ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம கற்றது சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா கீரை பொரியல் பார்க்க போகிறோம். சிம்பிளான முறையில் கீரை பொரியல். இது வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்குறோம், உளுத்தம் பருப்பு இருக்குது, தேங்காய் நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம், தேங்காய் அரைச்சி வச்சுருக்குறோம். ஸோ நம்ம வந்து பூண்டும் சேர்த்துப்போம். பாருங்கள், கீரை நல்லா அழகாக, இது வந்து ரொம்ப சக்தி உள்ள கீரைங்க. நம்ம சுகர் நார்மல் ஆக்குறதுக்கு உதவி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதே போல் பசலைக்கீரை கூட வந்து தைராய்டு பிரச்சனைக்கு கண்ட்ரோல் கொண்டு வர சொல்கிறாங்க. எது இருந்தாலும் நம்ம கீரை வகைகள் நம்ம உடம்புக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு உணவு தான் அது. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நம்ம கீரை எடுத்துக்கலாம். ஒவ்வொரு நாளுக்கு ஒரு ஒரு கீரை பொரியலாவோ குழம்பாவோ நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப நமக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு தான். ஸோ இப்போ நம்ம வந்து பொரியல் பண்ண போகிறோம், பாலக்கீரை பொரியல். அது எப்படி பண்ண போகிறோம்னு நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அடுப்பில் பேன் வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ரொம்ப சிம்பிளானது தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறோம். இதுக்கு காஞ்ச மிளகா கூட போடலாம், பட் நம்ம வந்து பச்சை மிளகா செய்கிறோம். பாருங்க, பச்சை மிளகாய், வெங்காயம், கீரை. இது பார்க்கறதுக்கு ஒரு கட்டு கீரை வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். இதில் வந்து பூண்டு வேறு நம்ம வச்சுருக்கிறோம். பூண்டு இருக்கிறவங்க சேர்த்துக்குங்க, நசுக்கி போடுறதுக்கு. சரிங்களா? இப்போ வந்து கடுகு பொரிஞ்சிருச்சு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம். இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த வெங்காயம், பூண்டு அதெல்லாம் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். பச்சை மிளகாலாம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கட்டும். இந்த கீரை கிடச்சா வாங்கிக்கோங்க, மறக்காமல் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஆரோக்கியமான கீரை. எல்லா கீரையுமே நல்ல கீரை தான். பட் இது வந்து ஒரு விசேஷ ஒரு தன்மை உண்டு. பாலக்கீரை, பசலைக்கீரை அதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வதங்கட்டும். காரம் வேணுன்றவங்க வந்து காஞ்ச மிளகா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம், கொஞ்சம் காரம் கம்மியாக.
நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கீரையை வந்து இதில் போட்டுப்போம். நல்லா கட் பண்ணி பொடிசு பொடிசாக வச்சு போட்டு பார்க்கறதுக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்கும். அழகாக சுருங்கிடும் பாருங்கள். கடைசியில் இது ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா பாருங்கள், நல்லா கொஞ்சம் நிறைய இருந்து கொஞ்சம் வதங்கிச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சுப்போம். ஏன்னா கொஞ்சம் கீரை வேகிறதுக்காக தண்ணி தெளிச்சுப்போம். பாருங்கள், நல்லா சுரு சுருங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம என்ன பண்ணலாம், வெயிட் பண்ணலாம். சரிங்களா? பாருங்கள் மக்களே, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பொறுத்து பார்ப்போம். பார்த்தீங்களா, சொன்ன மாதிரி ஒரு கட்டு கீரை நம்ம போட்டோம். கடைசியில் ஒரு ஆளுக்கு தான், அது கூட ஒரு ஆளுக்கு பத்து மணி நேரம் அப்படி சுருங்கி போச்சு கீரை. ஆனால் நல்ல சுவை மிகுந்த ஒரு கீரை தான் இது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா தேங்காவை அதில் போட்டுவோம். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு முடிஞ்சிச்சு, கீரை நல்லா வெந்துடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் தூள் அப்படியே மேலே போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க வேண்டியது தான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பாருங்கள், சூப்பராக. இதில் வந்து தேங்காய் இல்லாமல் முட்டை அடித்து கூட போடலாம். முட்டை பொடி மாசு சேர்த்து இதில் போட்டிங்கன்னா இன்னும் சுவையாக இருக்கும். அது வந்து நான்வெஜ் பிரியர்களுக்கு. வெஜிடேரியன் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், அருமையான ஒரு தேங்காய் போட்டு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பொரியல். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அருமையாக நல்லா தேங்காய் நல்லா பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு. அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு கட்டு கீரை போட்டோம் பாருங்கள் எப்படி சின்னதாகி போச்சு. நம்ம ஒரு ஆளுக்கு தான். ஓகே மக்களே, நம்ம வந்து சுவை ஆரோக்கியத்தை தான் நம்ம பார்க்கணும். அதனால் வந்து நீங்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் செய்யுங்க. பாருங்கள், இதுமாரி நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், அருமையான கீரை பசலைக்கீரை பொரியல் ரெடி. இப்போ மேலே வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், தேங்காய் ஒரு டெக்கரேஷனுக்காக துருவல் கொஞ்சம் தூவிப்போம். பாருங்கள், சூப்பரான அட அட அருமையாக இருக்குங்க. ஸோ நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. சிம்பிளாக பிகினர்ஸ்லாம் ஈஸியாக கற்றுக்கலாம். அப்படி அந்த மாதிரி தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ஏன்னா நம்ம வந்து எதுவும் அடிஷ்னலாக ரிச்சான பொருள் சேர்க்காம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம செய்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் மக்களே.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.